காமன்வெல்த் மருத்துவ சங்கத்தின் தலைவராக டாக்டர் ஜே ஏ ஜெயலால் பொறுப்பேற்றுள்ளார் காமன்வெல்த் நாடுகளில் சுகாதாரத்தை மேம்படுத்துவேன் என டாக்டர் ஜெயலால் உறுதியளித்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டில் லண்டனில் தலைமையிடமாக கொண்டு நிறுவப்பட்ட காமன்வெல்த் மருத்துவ சங்கம் காமன்வெல்த் நாடுகளில் உள்ள தேசிய மருத்துவ சங்கங்களின் திறன்களை வலுப்படுத்தி அவர்களது நாட்டின் சுகாதாரம் மற்றும் நல்வாழ்வை மேம்படுத்துவதற்காக தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது இந்த நிலையில் சென்னை வடபழனியில் உள்ள நட்சத்திர ஓட்டலில் நடைபெற்றது அதனுடன் காமன்வெல்த் மருத்துவ சங்கத்தின் இருபத்தி ஏழாவது மருத்துவ மாநாடு நடைபெற்றது இந்த மாநாட்டில் காமன்வெல்த் மருத்துவ சங்கத்தின் தலைவராக தேர்வான டாக்டர் ஜே ஏ ஜெயலால் அப்பொறுப்பை ஏற்றார் மருத்துவ நல அமைப்புகள் மருத்துவமனைகளின் மேம்பாட்டிற்காக கடந்த இருபது ஆண்டுகளாக சேவையாற்றி வரும் ஜே ஏ ஜெயலால் இந்திய மருத்துவ சங்கம் தலைவராகவும் அந்த சங்கத்தின் தேசிய தலைவராகவும் இருந்துள்ளார் தனது பொறுப்பேற்று உரையில் பேராசிரியர் ஜெயலால் காமன்வெல்த் மருத்துவ சங்கத்தின் முயற்சிகளை வலுப்படுத்தி காமன்வெல்த் நாடுகளில் சுகாதாரத்தை மேம்படுத்துவேன் என உறுதியளித்தார் இறுதியாக ஆண்டி மைக்ரோபியல் ரெசிடென்ஸ் மருத்துவ நிபுணர்களின் காமன்வெல்த் கூட்டணியை தொடங்கி வைத்தார் மேலும் ஆண்டி மைக்ரோபியல் ரெசிடென்ட்ஸ் மற்றும் இள மருத்துவர்களின் மேம்பாடு குறித்து காமன்வெல்த் பிரகடனங்களும் நிகழ்ச்சியில் வெளியிடப்பட்டது இந்த நிகழ்ச்சியில் இந்திய மருத்துவ சங்கத்தினர் காமன்வெல்த் மருத்துவ சங்கத்தினர் மற்றும் மருத்துவர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்